வாழ்க்கையில் நல்லவங்க யார், கெட்டவங்க யார், சுயநலவாதி யார், யார் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த உலகம் எனக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. உலகம் கற்றுக் கொடுக்குதோ இல்லையோ, என் கூட ஒருத்தி இருக்காளே நட்பு நட்புன்னு, அந்த சூர்யா எனக்கு ரொம்ப கற்றுக் கொடுத்துட்டா. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, கோகுலுக்கு பிறந்த நாள். எல்லா பேரும் வந்து மஞ்சு பிள்ளை வந்து கேக்கு வாங்கி கொடுக்குதான். அவன் நம்ம மாதவன், சூர்யா தம்பி மாதவன், அவன் வந்து அக்கா நான் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வர்றேன், நீங்கள் வேணால் மத்தியானத்துக்கு நீங்கள் சமைச்சு நீங்கள் சாப்பிடுங்க, அப்படியே வந்து பர்த்டே கேக்கு செலிப்ரேஷனுக்கும் நான் இருந்து கொண்டாடுறேன் அப்படின்ட்டுருப்பேன் போல். சில பேர் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் பணம் போட்டாங்க போல் சூர்யாவுக்கு, பிள்ளைக்கு வந்து கோகுலுக்கு வந்து நீங்கள் ஏதாவது எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அப்போ என்கிட்ட காலையில் இப்போ எந்திரிச்ச உடனே கேட்டா, காலையிலே பஞ்சாயத்தை கூட்டிட்டா. அதாவது கோகுலுக்கு நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டா. நான் சொன்னேன், என்கிட்ட காசு இல்லைப்பா, சத்தியப்படி சொல்கிறேன், குரான் மேலானே என் அக்கௌண்ட்டில் வந்து வெறும் நாற்பத்தி எட்டு ரூபா தான் இருக்குது. வெறும் நாற்பத்தெட்டு, ஐம்பது ரூபா கூட இல்லை, நூறுரூவா கூட இல்லை, வெறும் நாற்பத்தெட்டு ரூபா இருக்குது. இந்த பார்த்துக்கப்பா, எல்லா காசையும் நான் உனக்கு தானே கொடுத்தேன், உனக்கு தான் செலவு பண்ணேன், உனக்கு தான் வந்து எங்கேயா கோர்ட்டுக்கு போகணும், வாய்தாக்கு போகணும்னா பெட்ரோல் போட்டேன், எதையோ திருப்புறதுக்கு நகை கே திருப்பணும்னு பணம் கேட்டால் கொடுத்தேன், எல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கும் குடல் கறி மீன் இது போக நீ அடிக்கிற சரக்கு எல்லாத்துக்கும் என்கிட்ட இருக்கிற காசில் தான் நீ செலவு பண்ண. உன் காசில் உன் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு கட்டுறதுக்கும், நீ வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு ஏதாவது வாங்குறதுக்கும், உன்னுடைய துணிமணி தேவைகளுக்கும் ரெடிமேடு வாங்குறதுக்கும் நீ வச்சுக்கிட்ட. ஆக இருந்த காசை பூரா இந்த ஒரு மாதமாக சுத்தமாக கரைச்சி காலி பண்ணி என்னைய மொட்டையாண்டியே ஆக்கி விட்டுட்ட. என்கிட்ட என்ன இருக்குது செய்கிறதுக்குன்னு, என்ன இருக்குது? ஏன் நான் செய்யாததா? இல்லை என்கிட்ட காசு இருந்தால் நான் செய்ய மாட்டேனா? அப்போ அப்போ நீ இதே வந்து உன் பிள்ளைக்கோ இல்லை உன் பேரனுக்கோ ஒரு விசேஷம், உன் பேரனுக்கு பிறந்த நாள்னா இப்படி தான் இருப்பியா? அப்போ மாத்திரம் போய் எல்லாம் வந்து சவட்னியாக செஞ்சிடுற, சொல்லாமல் கொள்ளாமல் கூட போய் எனக்கே தெரியாமல் நான் ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஐயாயிரரூவா பத்தாயிரரூவாய்க்கு துணிமணி ரெடிமேடு எல்லாம் வாங்கி கொடுக்குற. முந்தா நாள் இந்த பிஸ்கட் வந்துச்சு, அந்த பிரச்சனையை ஒன்றுமே இல்லை, அந்த பிள்ளை வந்து என் பேரனுக்காக சாக்லேட்டு, இந்த ஹோம்மேடு சாக்லேட்டு, பிஸ்கட் ஐட்டம், இந்த ஊட்டி வரிக்கி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த சீத்தா பிள்ளை எனக்கு கொடுத்துச்சு. சரின்னு சொல்லி நானும் கொண்டு போய், இதெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமா, ஏன் நம்ம இங்கே ஊட்டி வரைக்கும் உனக்கு வேணும்னா என்ன, உன் பிள்ளைகளுக்கு இங்கே தான் வாங்குறீல, தினம் போகிற மாலதி ஸ்வீட்ஸுக்கு போகிற, இல்லை வந்து டெய்லி போகிற, எது வேணுமோ வாங்கி கொடுக்குற. அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது நான் இங்கேருந்து என் ஆசையாக அவன் லாலா என்ன வாங்கிட்டு வந்தார், நான் எப்பயுமே போனேன்னா ஒரு கேட்பரி சாக்லேட்டு, அவனுக்கு ஏதாவது ஃபைவ் ஸ்டாரு, இல்லை ஏதாவது அவன் கேட்குற ஐஸ்கிரீமு ஏதாவது வாங்கி கொடுப்பேன். அப்போ நான் ஒரு நாலஞ்சு நாளாக போகலை. அப்போ அவன் வந்து லாலா எங்கே வந்தாரா, சாக்லேட் வாங்கிட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அதிகபட்சமாக அவனுக்கு என்னை ரெண்டு மூணு நாள் பார்க்காம இருந்ததில் காய்ச்சலே வந்துருச்சான் சுமி சொன்னாங்க. சரின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆர்வத்தில், சரி இதெல்லாம் என்ன, இது என்ன சின்ன பயலா, கோகுலு வளர்ந்த பையன் தானே, இவன் என்னத்தை சாக்லேட்டை திங்க போகிறேன், நம்ம கொண்டு போய் பேரனும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொண்டு போய் கொடுத்துட்டேன். இவங்களுக்கு நான் ஒன்று கூட கொடுக்கல. உடனே இவ சொல்கிறா, நீ வந்து ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிற பற்றியா அப்படின்னா. என்னப்பா அப்படின்னு கேட்டேன். இதே வந்து கோகுலுக்கும் திலீபாவுக்கும் கொஞ்சம் சாக்லேட்டையும் வரிக்கி பிஸ்கட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீ கொண்டு போயிருக்கலாம்ல, அதை விட்டுவிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே போய் கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு சாக்லேட்டு பிஸ்கட்டு இது வந்து பெரிய சண்டை வர வேண்டிய அவசியமே இல்லை. இதில் என்ன நான் ஓர வஞ்சகம் பண்ணேன்? ஓர வஞ்சகம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? குழந்த பிள்ளைய சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி உள்ளதை குழந்த பிள்ளைய தான் சாப்பிட்ணும். அவன் சின்ன பையன், அவன் மூணு வயசு கூட ஆகலை. அந்த பையன் திங்கிறதுக்கு உண்டான பொருளை இவ்வளோ பெரிய பயல்களுக்கு வந்து நீ வந்து வேணுங்கிறியா? அவன் வாங்கினா என்ன திங்க போகிறாயில? வாங்கி அப்படியே அங்கிட்டு கீழே தான் கிடக்க போகுது. எவ்வளோ பொருள் வாங்கி அந்த வாளியில் வேஸ்ட்டாக கிடக்கு. தீமண்டன் தீமண்டன் வாங்கிட்டு நீயும் தான் கக்க கணிக்க கொடுக்குற. நான் உன்னை ஏதாவது சொல்கிறேன்னா உன் பிள்ளைகளுக்கு நீ இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, கறியை வாங்கு, மீனை வாங்கு, ஒரு நாள் சைவம் வைக்கணும்னா கூட வேணாங்கிற. தினம் வந்து ஒரு நாளைக்கு நாட்டுக்கோழி கேட்குறாங்க, ஒரு நாளைக்கு வந்து பிராய்லர் கோழி வேணுங்கிறேன் இந்த கோகுலுங்கிறவன், ஏதாவது ஒரு கறி மீனுன்னு கேட்குறாங்க. நானும் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை என்றைக்காவது தினம்லாம் அப்படி சாப்பிடக்கூடாது, வாரத்துக்கு ஒரு நாள் தான் ரெண்டு நாள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் அப்படி சொல்கிறேன்? நான் இல்லை இல்லை சரி ஏதோ ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, அங்கே சரிவர அவங்களுக்கு சாப்பாடு இருக்காது, நம்மளாவது அவங்களுக்கு வர்ற நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கிறானுங்க, நல்லபடியாக சமைச்சு போடு அப்படின்னு சொல்லி உன்னை நான் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி செய்யின்னு சொல்லி உன்னை சொ சொல்கிறேனே தவிர நான் என்றைக்காவது என் வாயிலிருந்து வேணாப்பா அதெல்லாம் வாங்க முடியாது காசு இல்லை அப்படி ஏதாவது ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன்னா இது வரைக்கும் கிடையவே கிடையாது. உன் பிள்ளையும் என் பிள்ளை மாதிரி தான் நான் பார்க்குறேன். உன் பிள்ளைக்கு நான் யார்? வளர்ப்பு தந்தை, கார்டியன், உன் பிள்ளைகளுடைய பாதுகாவலன், உனக்கும் பாதுகாவலன். உங்கள் குடும்பத்துக்காக தான் எல்லாம் செய்கிறேன். ஒரு சாதாரண ஒரு சாக்லேட்டு பிஸ்கெட்டுக்கு ஒரு சண்டை, அதை கொண்டு போய் கொடுத்தது ஏன் எங்கள் பாதியை பிரித்து வச்சுட்டு கொண்டு போகலாம்னா அப்படின்னா அது பண்ணக்கூடாது. அவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? இப்போ இதே வந்து உன் ஃபேன்ஸ் ஒருத்தவங்க இருக்காங்க, கோகுலுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி ஒரு பொருள் வாங்க சொன்னால் நீ கோகுலுக்கு வாங்கி கோகுலுக்கு தான் போட்டு அழகு பார்ப்ப. அதை விட்டுவிட்டு இந்தாங்க கொண்டு போய் உங்கள் பேரனுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போடுங்கன்னு சொல்லி என்றைக்காவது கொடுத்துருக்கியா? இல்லை அவனுக்கு தான் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து என்றைக்காவது கொடுத்துருக்கியா? இது வரைக்கும் ஒரு நாளாவது சொல்லு. நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த பிரச்சனையை பெருசாக்கணுங்கிற அவசியமே கிடையாது. கோகுல் விஷயம் அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு இருந்தால் நான் எடுத்து கொடுக்க போகிறேன். எல்லாரும் செய்கிறாங்க, நீ மாத்திரம் உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குற. அப்போ உனக்கு உன் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லி நீ பிரித்து பார்க்க போய் தானே என் பிள்ளைக்கு வந்து நீங்கள் ட்ரெஸ் எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறியே. அடி பாவி, இப்படிலாம் பேசுனா உன் நாக்கில் புழு தெளிராது. ஆ, எவ்வளவோ செஞ்சவன், அதுலேயும் கோகுல்னா நான் வந்து உசுராக இருப்பேன். ஏன்னா பெ பெரியவன் கூட திலீபா கூட என் மேலே பாசம் வைக்க மாட்டான், கோகுல் என் மேலே ரொம்ப உசுராக இருப்பான், அத்தா அத்தான்னு இருக்கான். சரி, அவனுக்காக நான் ஏதாவது செய்ய மாட்டேனா? இல்லை சொல்லு, என்கிட்ட ஏதாவது தங்க பொருளோ இல்லை வேறு ஏதாவது கையில் ம க கழுத்தில் ஏதாவது செயினோ இல்லை மோதிரமோ இருந்தால் கூட போய் அடகு வச்சுட்டு கூட வந்து உனக்காக செய்வேன் நான். ஆனால் என்கிட்ட செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் வந்து எப்பயுமே வந்து வெறும் ஆள்.
என்கிட்ட இருக்கிற காசும் என்னை வந்து சேர்க்க விட மாட்டேங்கிற. இதே நான் ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா மாதம் மாதம் யூடியூப்பில் வர்ற வருமானத்தில் எடுத்து வச்சுருந்தேன்னா இப்போ இந்த ஆத்திர அவசரத்துக்கு நீ கேட்குற, உங்ககிட்ட வந்து தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன? தன்மானத்தை இழக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன? நான் அழகாக வந்து இந்தா ரெண்டாயிரரூவா வச்சுக்க மூவாயிரரூவா வச்சுக்கன்னு கொடுத்து போய் ட்ரெஸ் எடுன்னு சொல்லுவேன். எல்லாத்தையும் உறிஞ்சி சாப்பிட்டுற, கையில் காசே என் கையில் வைக்க விட மாட்டேங்கிற. எம்புடு காசு வந்தாலும் காசை பூரா கரைச்சிடுற. கரைச்சிவிட்டு கடைசியில் கோகுலுக்கு என்ன செய்யலை, இதை பண்ணலை அதை பண்ணலைன்னு சொன்னால் ஒரு மனுஷன்னா ஆத்திர அவசரம் எமர்ஜென்சின்னு ஒன்று வேணும். நேற்று கூட வந்து என் காசு எப்படி இவ்வளோ தூரம் கொ குறைஞ்சிச்சு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், உனக்காக ஸ்கேன் எடுக்க போனது, உனக்காக ஆஸ்பத்திரி பண்ண செலவு தான் எனக்கு கிட்டத்தட்ட நேற்று வரைக்கும் அந்த ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா வச்சுருந்தேன், அதையும் காலி பண்ணி விட்டேன். யாருக்காக செலவு பண்ணேன்? உன் உனக்காக தானே பண்ணேன். உன்கிட்ட காசு இருந்துச்சு, இருந்தாலும் உன்னை நான் கொடுக்க விட்டேனா? நான் தானே எல்லாத்தையுமே என் தலையில் ஏற்றிக்கிட்டேன், அந்த சுமையை நான் தானே சுமக்கிறேன். உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நான் செலவு பண்ணி தானே பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி என் கையில் சுத்தமாக காசு இல்லைன்னா சரி அவர் எங்கே போவார், நம்மளுக்காக தானே எல்லா காசையும் நேற்று செலவு பண்ணார், இதை ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போகிற மனப்பக்குவம் உனக்கு இல்லையே. ஆ கோகுலுக்கு எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு கொடுக்கலங்கிறத வச்சு தான் இப்போ பெரிய பிரச்சனையாகவே ஓட்டுறான். இல்லாட்டினா வந்து அது எதனால் காலியாச்சு, எப்படி அந்த காசெல்லாம் செலவாச்சு, அவர் எதுவும் அவர் குடும்பத்துக்காக போய் செஞ்சார். அந்தருங்க நேற்று நான் இந்த இந்த பிரச்சனையை ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட காலையிலேருந்தே ஒரு பாடி சீட்டு குடிச்சிட்டேன். ஆ என் உடம்பு என் உடம்பு மேலே யாருக்குமே அக்கறை இல்லைங்க. ஆ அந்த பக்கமாக பார்த்தா சுமினாலேயும் எனக்கு ஏகப்பட்ட டார்ச்சரு, இந்த பக்கம் பார்த்தா இவ உட்காந்துக்கிட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலன்னு சொல்லி டார்ச்சரு. ஆக நான் தான் என் உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்கேன். ட்ரெஸ் எடுத்து கொடுக்க தான் எல்லோரும் எடுத்து கொடுக்குறாங்கல்ல. கேக்கு ஒரு பிள்ளை ஆர்டர் போட்டிருக்கு, அவன் நாட்டுக்கோழி கொண்டுக்கிட்டு வர்றேன். இன்னொரு பிள்ளை வந்து இப்போ மியா வந்து இப்போ கேக்கு போடுறேன்னுச்சு, அதை கூட நான் வேணான்ட்டேன். வேணாம் மியா, இந்த அன்னைக்கெல்லாம் ஏதோ பத்தாயிரம் பேர் வந்ததுக்கு செலிப்ரேஷன் பண்ணுறதுங்கிறதுக்காக சூர்யாவின் விழுதுகளுக்கு ரெண்டு கேக்கு வாங்கினான்ல, டொப்பு டொப்புன்னு அடித்து அதெல்லாம் இது பண்ணி கேக்கு வெட்டினாங்கல்ல, அந்த கேக்கு பக்கத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு கொடுத்துருந்தா கூட அன்னைக்கே தீந்துருக்கும். இவங்களா திங்கிறேன் திங்கிறேன்னு சொல்லி வச்சு திங்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை ரெண்டு கேக்கையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பாதி கேக்கு முக்காவாசி கேக்குங்க, இதில் ப முக்காவாசி அதில் முக்காவாசி ஃப்ரிட்ஜிலேயே வச்சு வேஸ்ட்டாக அள்ளி குப்பையில் போட்டு குப்பையில் போட்டாங்க. நான் சொல்கிறது இது சத்தியப்படி நடந்த உண்மை. தான் திங்கணும் இல்லையா, பேசாமல் யாருக்காவது பக்கத்து உள்ள உள்ளவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். உனக்கு வெளியே தற்பெருமையாக பேசுகிற, நான் வந்து ஒரு கேக்குக்கு ரெண்டு கேக்கு வெட்டினேன், எல்லோரும் தான் நாங்கள் சாப்பிட்றோம், சாப்பிட்டீங்களா நீங்கள்? நான் அப்போவே சொன்னேன் அந்த கேக்கு, ஏன்னா அன்றைக்கி அவங்க கூட நான் சண்டையில் இருந்தேன், அதனால் எதையும் வந்து இதாக சீரியஸாக நான் அன்றைக்கி சொல்ல விரும்பலை. நான் அப்போவே சொல்ல சொல்ல நினச்சேன், எப்போ அந்த கேக்கை வந்து பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு, இந்த எய்த்த வீட்டிலெல்லாம் காம்பவுண்டில் இருக்கிறவங்களுக்கு, இங்கிட்டு உள்ளவங்க அங்கிட்டு உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுன்னா இது தானும் கொடுக்கறதில்ல, அடுத்த ஆளுக்கும் கொடுக்காம தானும் திங்காமல் கடைசியில் வேஸ்ட்டாக அள்ளி குப்பையில் போட்டிங்க அந்த ரெண்டு கேக்கை. அதனால் மியா கிட்ட சொல்லிட்டேன், எப்பா மஞ்சு புள்ள ஒரு கேக்கை ஆர்டர் போட்டிருக்கு, நீ எதுவும் கேக்கு எதுவும் வேணாப்பா, ஆர்டர் போட்டுறாதப்பா அப்படின்னு. இதை வச்சு ஒரு உள்குத்து பண்ணுவாள்.
இந்த இவ இதே ஒரு பேரனாக இருந்தால், இதே உங்கள் வீட்டில் வந்து ஒரு செலிப்ரேஷன் கல்யாண நாள்னா மாத்திரம் மியா ஆர்டர் போட்டால் உடனே கேக்கை வாங்கி இவங்க எல்லாம் வெட்டி திங்கிறாங்க, இந்த செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதே என் பிள்ளைக்குன்னா இப்போ என்ன ஒரு கேக்குக்கு ரெண்டு கேக்கு வந்தால் என்ன? நான் என்ன சொல்கிறேன், காசை எதுக்கு வேஸ்ட்டு பண்ணுற, தேவையில்லாத செலவு எதுக்கு பண்ணுற? ஓசியில் கிடைக்கிறதுங்கிறதுக்காக எதை வேணாலும் தின்றுவியா? இப்படித்தான் உட்காந்துக்கிட்டு பீஸாவை பிச்சை எடுத்து தின்னாதான் எனக்கு டேஸ்ட்டாக இருக்குங்கிற. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகத்தில் யாராவது பீஸாவை பிச்சை எடுத்து தின்றுருக்கு பார்த்துருக்கீங்களா? இவ சொல்கிறா, எனக்கு வந்து சசியம்மா வந்து பிசி பீட்சா போட்டு விட்டாங்க, நான் அதை வந்து வாங்கி தின்னேன், அப்படி வாங்கி திங்கிறதுல இருக்கிற ருசியே தனி அப்படிங்கிறா. இதுக்கு நீ என்ன பண்ணணும், கையில் ஒரு தட்டு வச்சுக்க, சைடில் ஒரு இதை மாட்டிக்க, துணி மூடையை அப்படியே மாட்டிக்கிட்டு அப்படியே போ, வரிசையாக தட்டை ஏந்திக்கிட்டு ஒரு வீடாக கேட்டேன்னா நிறையா இப்போ பிச்சை போடுவாங்க. அதை வாங்கி எல்லா சோத்தையும் ஒன்றா போட்டு குழப்பி சாப்பிடு, உனக்கு அதுதானே பிடிக்குது. ஆளும் மண்டையும் பாருங்கள், எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதே தெரியலை. தானை வந்து மீடியாவுக்குள்ள ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லிக்கிறா. நானும் இவளை வெக்கம் இல்லாமல் நடமாடு நயன்தாரான்னு சொல்லி பீத்திக்கிறேன். ஆனால் நடக்கிறது என்ன, பீஸாவை வந்து நான் பிச்சை எடுத்து தின்னாத்தான் நல்லாயிருக்கும். இது வந்து கேக்கு வந்து எப்போ பாருங்கள், அவன் லட்சம் சப்ஸ்கிரைபரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வந்தால் தான் கேக்கு வெட்டுவாங்க. பத்தாயிரம் வந்ததுக்கெல்லாம் போய் ஓசியில் நீ கேக்கு போட்டு விடு நீ போட்டு விடுன்னு சொல்லி அதை வாங்கி திங்கிறது. எதையுமே காசு கொடுத்து வாங்கி உனக்கு பழக்கமே இல்லையா? எது வாங்கினாலும் ஒன்று என் காசில் வாங்குற இல்லையா? அப்படி பார்த்தா நானும் அடுத்தவன் தான், சரியா? உனக்குன்னு உண்டான சொந்த பொருள் கிடையாது, நானும் அடுத்தவன் தான். என்கிட்டையும் வாங்கி திங்கிற, எல்லாருக்கிட்டையும் வாங்கி திங்கிற. இப்படி தின்னு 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 இன்னைக்கு எப்படி வந்து நீ நிற்கிற? கெடா மாடு மாதிரி அந்த அந்த மலை மாடும்பாங்கல்ல, அதை மாதிரி இருக்கிற உங்ககிட்ட கடைசியில் அடி வாங்கி குத்துப்பட்டு நீ தின்னு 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 பெருத்து போய் அதில் அடிக்கிற அடி ஒன்று ஒன்று இடி மாதிரி இடிக்கிற, அல்லையில் குத்துற, மூக்கை காயப்படுத்துகிற, காயப்படுத்தக்கூடாத இடங்களையெல்லாம் காயப்படுத்துகிற, கடிச்சு வைக்காத இடங்களையெல்லாம் கடிக்கிற, தொப்புளை சுற்றி நாற்பது ஊசி போடுற அளவுக்கு நாய்க்கடி மாதிரிலாம் கடிச்சு வைக்கிற. இல்லை உன்னை என்ன தான் சொல்கிறது? இதுக்கு தான் உன்னை சோறு போட்டு வளர்க்குறோமா? இன்றைக்கி வந்து கோகுலுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலன்னா என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை, என்னைய சேமிக்க விடு. சரி இப்போ இன்னுமே சொல்கிறேன்ல விடு. அடுத்து வந்து திலீபா பிறந்த நாளோ இல்லை வந்து வேறு ஏதாவது வரும், அப்போ வந்து இந்தந்த மாதத்துலேருந்து நான் பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா எனக்குன்னு எடுத்து வச்சுக்கிறேன். நீ எனக்கு தெரியாமையே திருட்டுத்தனமாக சேர்க்க பார்த்த, ஆனால் நான் அப்படி இல்லை, உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே எடுத்து வைக்கிறேன். நீ விடுவியா? பத்து பைசானாலும் வையி, காசை வையி, எங்கே போச்சு? நீ இருந்தால் போய் உன் குடும்பத்துக்கு போய் செலவு பண்ணிடுவ. ஒரு ரூபானாலும் கையில் வைக்க விட்றதில்ல. சம்பளம் வந்த உடனே ஆ அதை வாங்க இதை வாங்க, இங்கே போவோம் அங்கே போவோம், அதுக்காக காலி பண்ணுவோம் இதை காலி பண்ணுவோம்னு சொல்லி காசை பூரா கரைச்சிடுறது. பதினஞ்சு நாளில் என்னையும் சேர்த்து பிச்சை எடுக்க விட்டுறது. என்ன உனக்கு பழக்கம்? ஒரு பொம்பளைனா முதல்ல நிதானமாக காசை செலவு பண்ண பழகணும். குடும்ப தலைவனா நான் வந்து எப்படி பண்ணுவேன் தெரியுமா? என் வீட்டுக்கெல்லாம் மாதம் கடைசி முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டையும் கடை வாங்க மாட்டேன். சுமியும் கடை வாங்க மாட்டாங்க. கையில் இருக்கிற காசை வச்சு எவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணுமோ அவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணி எங்கள் குடும்பத்தை நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணதுனால தான் நாங்கள் சொந்த வீடு கட்டினோம். ஆ நீ வந்து இப்படி வந்து வர்ற காசை பூரா பத்தே நாளில் காலி பண்ணிவிட்டு பதினஞ்சாவது நாள்லேருந்து பிச்சை எடுத்துக்கிட்டு திரிஞ்சேன்னா நீ எப்படி வீடு கட்டுவ? நீ கேக்கு ஒரு கேக்கு பத்தாதா? நான் செய்யாதவனா கோகுலு? எனக்கு வந்து செய்ய தெரியாதா? ரெண்டு பேர் துணிமணி எடுத்து கொடுக்குறாங்கன்னா வாங்கிட்டு போ. இப்போ கூட இவ்வளோ இப்போ துணிமணி கேட்குறா இல்லைங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. பிறந்த நாளைக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலன்னு மாத்திரம் வேகமாக சொல்கிறாளே. இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ போய் தாராபுரத்தில் ஒரு மெயின் ரோட்டில் ஒரு பெரிய கடையில் போனான். போய் யூனிஃபார்ம் செட்டு, இவனுக்கு ரெண்டு செட்டு, அவனுக்கு ரெண்டு செட்டு, அது போக தையக்கூலி அங்கவே அளவெடுத்து தைக்க கொடுத்தது தைய கூலி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு மடு உடுத்து மாற்று துணி, அதாவது ரப்யூஸ்க்கு போடுறதுக்காக ஹாஸ்டலில் தைய அங்கே ஒரு ஒரு நாலஞ்சு செட்டு. அப்போ அன்னைக்கே வந்து சம்பளம் வந்த புதுசில் போன மாதம் சம்பளம் வந்தவுடனே கூட்டு போய் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வகையிலே என்கிட்ட கிட்டத்தட்ட எட்டாயிரரூவா ஒம்பதாயிரரூவா வரைக்கும் நீ காலி பண்ணியில. ஆ அப்போ அந்த க கணக்கெல்லாம் எங்கே போய் சேர்க்குறது? அப்போ அன்னைக்கு கொடுத்ததெல்லாம் அப்போ மறந்துட்டேன். அன்னைக்கும் உன் பிள்ளைகளுக்கு நான் தானே செஞ்சேன். இன்றைக்கி என்கிட்ட இல்லை, நான் செய்யலை. அன்றைக்கி என் கையில் இருந்துச்சு, நீ தான் வா கேட்க கேட்க நான் கொடுத்தேன்ல, அப்போ அதை மறந்துட்டேன். நான் சொல்கிறது இருக்கும்போது நான் செய்வேன், இல்லைன்னா என்கிட்ட இல்லைன்ட்டு போவேன். இன்றைக்கி செய்யலைங்கிறத தான் நீ பார்க்குற. ஏற்கனவே செஞ்சதை பூரா நன்றி கெட்டத்தனமாக நீ மறந்துடுற. இதுதான் உன் பழக்க வழக்கமா? அப்போ நான் செஞ்சு என்ன பிரயோஜனம்? என் குடும்பத்துக்கு கூட என் பிள்ளைகளுக்கு கூட ஒரு செட்டு யூனிஃபார்ம் ஒரு செட்டு யூனிஃபார்மோட ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கேன் நான். உன் பிள்ளைகளுக்கு கேட்குறாங்கன்னு சொல்லி ரெண்டு செட்டுக்கு மூணு செட்டு யூனிஃபார்மு எடுத்து கொடுத்தேன்ல, அழகு பார்த்தேன்ல. அப்போ அந்த காசை அன்றைக்கி நான் பாதி இல்லைப்பா ஒன்று ஒன்று எடுப்பான்னு சொன்னால் இன்றைக்கி என் கையில் காசு இருந்திருக்கும்ல. இதே இவனுக்கு நான் ஸ்கூல் யூனிஃபார்மு இப்போ இந்த பிறந்தநாள் ட்ரெஸ்ஸு நான் எடுத்து கொடுத்துருப்பேன்ல. ஆ என்னைய செய்ய செய்யுங்கிறே, நீ எனக்கு என்ன செஞ்சுருக்க? இது வரைக்கும் எனக்கு பிறந்தநாள் வந்துச்சுல, போன வருஷம் பிறந்த நாளைக்கு என்ன பண்ணா? உலகமே எனக்கு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ட்ரெஸ் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு காசு போட்டாங்க. சிங்கப்பூர் முருகேசன், ஆரி சேவியர், ஓவியாசிரி, மியா எல்லா பேரும் எனக்கு செஞ்சாங்க. ஆனால் இவ முந்நூற்றம்பது ரூபாங்க ஒரு சட்டை. எனக்கு அவள் எடுத்து கொடுத்த சட்டையோடைய விலை வெறும் முந்நூற்றம்பது ரூபா. இவளுக்காக நான் வந்து கிட்டத்தட்ட மாதம் ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்கில் நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பிறந்த நாளைக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இது வரைக்கும் நீ சட்டை எடுத்திருக்கியா? ஆ ஒரு ட்ராக்ஸு நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே நீ எடுத்திருக்கியா? எவ்வளவோ நயமான து துணிமணிகள் இருக்குது. அப்போ நான் கேட்கவா உன்னைய திருப்பி எனக்கு நீ என்ன செஞ்சேன்னு சொல்லி நான் கேட்கவா? சொல்லு. உன் பிள்ளைக்கு செய்யலைங்கிறியே, நீ எனக்கு என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்ட இது வரைக்கும்? ஒன்றுமே கிடையாது. இதுதான் சொல்கிறது. இதே நான் திருப்பி கேட்டேன்னா உன்னால் தாங்க முடியாது. என்கிட்ட பதில் இல்லாமல் இல்லை, ஆனால் நான் உங்ககிட்ட அதை நான் சொல்கிறது இல்லை. சொன்னால் அது எனக்கு அசிங்கம். எதுக்கு இதை போய் ஒரு பெரிய விஷயமாக்கி அவள் தான் வந்து எச்சக்கலத்தனமாக பிச்சைக்காரத்தனமாக யோசிக்கிறான்னா நம்மளுக்கு எங்கே போச்சு புத்தி? விட்டுருவோம். நம்ம சொ அதாவது ஒருத்தர் செஞ்சதை சொல்லி காட்டினாலே அந்த செஞ்சதோட பலன் போயிடும் அப்படி நான் நினைக்கிறேன். அதனால தான் இப்போ வரைக்கும் இவங்க அதுவும் படிப்புக்காக <clears throat> ஒரு கல்வி ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுத்தாலோ ஒரு ஸ்லேடு குச்சி வாங்கி கொடுத்தாலோ ஒரு யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்தாலோ நம்மளுக்கு அந்த சரஸ்வதியே நம்மளுக்கு அருள் புரிவாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவன் நான். சரியா? கல்விக்காக நான் செலவு பண்ணலாம். அதுவும் யாருக்காக பண்ணுறேன்? உன் பிள்ளைகளுக்காக தானே பண்ணுறேன். நான் நினச்சா இன்னும் ஒரு பத்து பிள்ளைகளுக்கு கூட நான் உதவி செய்யலாம். ஆனால் உன் பிள்ளைகளுக்கு செஞ்சும் நீ அதை வந்து நன்றி மறந்து பேசும்போது இதயம் வலிக்குது. அவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே நான் என்கிட்ட காசு இல்லை, நான் போய் யாருக்கிட்டையும் வந்து கேட்கணுங்கிறதும் இல்லை. ஏன் உனக்கு தான் அஞ்சரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இவ்வளோ பேர் செய்கிறாங்கல்ல, இன்னமும் ஏன் ஆவு ஆவு ஆவுன்னு பறக்கிற? சரியா? அவனுக்கு செய்கிறதா இருந்தால் எனக்கு தெரியும் எப்போ செய்யணும் என்னங்கிறது எனக்கு தெரியும், நான் செய்கிறேன். இன்றைக்கி வந்து அவன் நல்லபடியாக அவனுக்கு வந்து பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு உண்டான வழியை பார். இன்றைக்கும் உட்காந்துக்கிட்டு என்கிட்ட சண்டை கட்டிக்கிட்டு ஒரு பிறந்த நாள், ஒரு நல்ல நாள், ஒரு வெள்ளிக்கிழமை இதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. என்றைக்குனாலும் சண்டை. காலையிலே அவன் தூங்கி எந்திரிக்க கூட இல்லை, தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு இருக்கா. அவன் எந்திரிச்ச உடனே ஏங்க ஒரு பிறந்த நாள் பே பேபி எந்திரிச்ச உடனே சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கிறதையா பார்க்கணும் அவன்? ஆ காலையிலே உட்காந்து என்ன சண்டை போடுறீங்க ரெண்டு பேருங்கிறான். இது எதுக்கு? அவனை எந்திரிச்சு காலையில் அவனை குளிக்க வச்சு புது ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு அழகு பாரு. இப்பயும் ஒன்றும் இல்லை, நான் சொல்லியிருக்கேன், நீ வா, நான் வேணால் உன்னை கூட்டு போய் விளக்கு தூணில் கூட்டு போய் ட்ரெஸ்ஸு வேணால் எடுத்துறேன், என்கிட்ட காசு இல்லை, ஆனால் எனக்கு கடை தெரியும், வா நல்ல நல்ல ட்ரெஸ்ஸு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணால் எடுத்துறேன், என்னால் முடிஞ்சது அதுதான், வா அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், எனக்கு க காலையிலே அப்படி பண்ணால் நான் என்ன பண்ணுறது? என் க ஆதங்கத்தை நான் யாருக்கிட்ட போய் கொட்டுவேன்? உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். சொல்லிட்டேன், நான் செஞ்சது கரெக்டாக தப்பாக நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டு மணிக்கு நான் அதை படித்து இன்றைக்கி கண்டிப்பாக கமெண்ட் வீடியோ வரும். ரைட்டா? நன்றி மக்களே, வணக்கம்.